நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அகில உலக மகளிர் தினம் மற்றும் சமூக விழிப்புணர்வு விழா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா போடியகவுண்டன்பட்டியில் மாஸ் தொண்டு நிறுவனம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் சார்பாக அகில உலக மகளிர் தினம் மற்றும் சமூக விழிப்புணர்வு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொண்டு நிறுவன தலைவர் டொனால்ட் டெல்லா, திட்ட ஒருங்கிணைப்பாளர் நிக்கோலஸ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மாஸ் தொண்டு நிறுவன இயக்குனர் ஜேஸ்ராஜ் முத்து, கிளினிக் ஆர்த்தி ஹாரிஸ், ICTC councillor அருள் தனமேரி, சமூக செயல்பாட்டாளர் ஆசைராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வெளிநாட்டவருக்கு தமிழர் பாரம்பரிய முறைப்படி தலைப்பாகை அணிவித்து ஊர் பொதுமக்கள் சார்பாக மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாஸ் கலைக்குழுவின் சார்பாக விழிப்புணர்வு நடனம் மற்றும் நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உள்ளூர் முக்கிய பிரதிநிதிகளான பாலசுப்பிரமணியன், பிரியங்கா, காஞ்சிகுமார், ஜெனிஃபர், குணசீலன் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.